நீங்களாம் அங்கே ஆக்ஷனை பார்த்துட்டுருங்க, நாங்கள் ஆஸ்திரேலியா மேட்ச் ஜெயிச்சிட்டோம். என்னென்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாம், நீ அங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா எப்போ நடந்துச்சு? நீ எப்போ டே 1 முடிச்சு டே 2 வந்துட்டு என்ன நடக்க போகுதுன்னு கணக்கு போட்டு இவங்ககிட்ட இத்தனை கோடி இருக்கும், அவங்ககிட்ட அத்தனை கோடி இருக்குது, இவன் அவனை வாங்க முடியுமா, அவன் இவனை வாங்க முடியுமா, நீ நோண்டிக்கிட்டு இருந்தியோ? அப்பயே நான் ரெண்டாவது மேட்ச் ரெண்டாவது இன்னிங்ஸில் சூப்பராக அவங்கள கழட்டி விட்டு முடிச்சுவிட்டேன் மேட்ச்சை, போடா என்ன அப்படின்றாங்க. ஐயோ அப்படின்னு இப்போ இங்கே ஓடி போய் பார்க்குறாங்க. Yes, India won by 295 runs, ஒரு பிக்கெஸ்ட் விக்டரி. ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியாவை ஓப்பனர் ஆஃப் the test சீரீஸ்லேயே தோக்கடிக்கிறதுங்கிறது சாதாரண மேட்டர் கிடையாதுங்க. டாடா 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 அப்படின்னு நம்ம எல்லாருமே இன்னைக்கு வாய பழக்கிற அளவுக்கு இருக்குது. பெர்த்ல நடந்த இந்த டெஸ்ட் மேட்சை இந்திய அணி ஜெயிச்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம பல முறை சொல்லியிருந்தோம், டெஸ்ட் மேட்சை டெஸ்ட் மேட்ச் போன்று விளையாடினால் கண்டிப்பாக வெல்லுவது சுலபம் அப்படின்னு. அதே மாதிரி தான் அன்னைக்கு இந்த ஓப்பனர்ஸ் ரெண்டு பேர் எசக்கு பெசக்கு ஜெய்ஸ்வாலும் விஜய் தம்பி விக்ராந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிரிட்டி இன்னிங்ஸ் ஆடாமல் இருந்ததா இந்த மாதிரி ஒரு ஸ்கோர் இன்னைக்கு வந்திருந்திருக்காரு. எஸ், டே 1ல இருந்த மாதிரி வந்து லீத்தலாக பவுலிங் ஃப்ரெண்ட்லியாக அந்த பிச் இல்லை. டே 2ல என்ன கொஞ்சம் மாறிச்சு. டே 3 கம்ப்ளீட்லி பேட்டர்ஸ் பேரடைஸாக ஆகி towards the end of the session பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு விக்கெட்ஸ்கள் போகிற மாதிரி ஆச்சு. அந்த டே 2 அண்ட் டே 3 தான் வந்துட்டு கேம் வந்து டிசைட் பண்ணிச்சு. அப்படியே கம்ப்ளீட்டாக இந்தியா ஃபேவரில் கொண்டு போச்சு. எப்போ இந்தியா வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 150 அடிச்சு பதிலுக்கு ஆஸ்திரேலியாவை 104க்கு ஆல் அவுட் ஆக்குனாங்களோ அப்போவே வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துச்சு இந்திய அணியுடைய பவுலிங் யூனிட் மேலே. அதே மாதிரி அவங்க வந்துட்டு பேட்டிங் ஆடும்போது அந்த லீடுங்கிறது 150க்கு மேலே போகுது, விக்கெட் லாஸே இல்லைங்கும் போது அப்போ இன்னும் மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் 200 ரன் போட்டாங்க, 62 ஓவர் விளையாடி நம்மளுடைய KL rahul and yashasvi jaiswal ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த 200 ரன் பார்ட்னர்ஷிப் தான் மேட்சோட டிசைடிங் ஃபேக்டர். ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பின் மூலமாக சிஎஸ்கே இல்லை, எம்ஐ இல்லை, ஆர்சிபி இல்லை, நீங்கள் ஆக்ஷனில் பார்க்குற எந்த டீமுமே இல்லை, இங்கே விளையாடிட்டு இருக்கிறது இந்தியா அப்படின்னு சொல்லி வந்துட்டு வெறித்தனமான ஒரு வெற்றி இன்னைக்கு. சூப்பர் ஒரு சீரீஸ் ஓப்பனருக்கு அற்புதம். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம பாராட்ட வேண்டிய பர்ஃபார்மன்சஸ் யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் yashasvi jaiswal and kl rahul ஆடின அந்த கிரிட்டி இன்னிங்ஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் அதே மாதிரி தான் வந்து ஒரு ஓப்பனிங் கொடுத்திருந்தார் kl rahul. அவருடைய இந்த ஒரு ஃபேர்ம் டெஸ்ட் பேட்டிங்கை வந்துட்டு இந்த சீரீஸ் நம்ம பார்க்க முடிஞ்சிருக்குது. கண்டிப்பாக rohit sharma உள்ள வந்ததுக்கப்புறமா நீங்கள் வெளியே தூக்க வேண்டியது தேவ்தத் படிக்கலை தானே தவிர நம்ம kl ராகுலை கிடையாது என்பதை நான் ஆணித்தரமாக இங்கு உறுதி செய்து கொள்கிறேன். தயவு செய்து அவரை விளையாட விடுங்கள் நிம்மதியாக. வேண்டுமென்றால் துருவ் ஜுரேலை கூட வீட்டுக்கு அனுப்புங்கள், ஆனால் நீங்கள் விளையாட வேண்டியது kl ராகுலை உங்கள் பிளேயிங் 11இல் அப்படின்னு நம்ம இதை வந்து ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். இது முதல் மேட்ரு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பும்ராவுடைய கேப்டன்சி, பும்ராவுடைய பவுலிங், இது எல்லாமே வந்து ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக அமேசிங்காக ஆவ் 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 நம்ம வாயை பொளக்கிற மாதிரி இருந்திருக்குது. எஸ், ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே வந்துட்டு பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் jasprit bumrah நல்லாவே தான் போட்டிருந்தாருங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 30 ரனுக்கு 5 விக்கெட் எடுத்திருந்தார். கூட ஹர்ஷித் ராணா அண்ட் முகமது சிராஜ் வந்து நல்லாவே கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க.
ரெண்டாவது இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து மறுபடியும் jasprit bumrah ஒரு 3 விக்கெட் ஹார்ட்லீஸ் எடுத்திருந்தாரு. முகமது சிராஜ் மறுபடியும் கான்ட்ரிபியூட் பண்ணாரு. ஹர்ஷித் ராணா மறுபடியும் கான்ட்ரிபியூட் பண்ணாரு. பட் ஆனால் இந்த இடத்துல ஸ்பின்னர் வாஷிங்டன் சுந்தருக்கான விக்கெட் நிறைய 2 விக்கெட் கிடைச்சிது. நிதிஷ்குமார் ரெட்டினால ஒரு விக்கெட் எடுக்க முடிஞ்சுது. ஸோ இதில் வந்து எல்லாருமே பவுலிங் போட்ட எல்லாருமே விக்கெட் எடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஹர்ஷித் ராணா, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி இந்த டாப் 2 பவுலர்ஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணி அவங்களும் இந்த டீமுடைய வெற்றிக்கு வந்து உறுதுமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் சைன் நம்மளுடைய இந்திய அணிக்குன்னு சொல்லலாம். இது ரெண்டாவது. மூணாவது, ஆஸ்திரேலிய அணியுடைய பேட்டிங் பொறுத்த வரைக்கும் அவங்க பேர்த்தில் இப்படி ஒரு பேட்டிங் ஆடுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. டாப் 5 வந்துட்டு செகண்ட் இன்னிங்ஸில் கழண்டு காணாமல் போயிட்டாங்க சின்ன பின்னமாக. 79க்கு 5, அதுவும் 14 ரன்னுக்கு 4 விக்கெட். உஸ்மான் கவாஜா அவுட் ஆகும்போது கிட்டத்தட்ட 6 ஓவர் கூட முடியல, 6th over போயிட்டு இருக்குது. 17 ரன்ஸ்க்கு 4 விக்கெட்ஸ் அதுலேயே வந்து முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த டே 4ல் வந்து அவங்க கொஞ்சம் பேட்டிங்கை மறுபடியும் மறுபடியும் நல்லா ஆடினால தான் அவங்களால அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு லாஸ் பார்க்க முடிஞ்சதுன்னா 400 ரன்னுக்கு மேலே வித்தியாசத்தில் தோல்வியை சந்திச்சிருப்பாங்க ஆஸ்திரேலிய அணி. அவங்களுடைய கண்டிப்பாக திங்க் டேங்க் வந்து யோசிச்சு எப்படியா செகண்ட் மேட்ச்ல வந்து ஒரு பெரிய கம்பேக் கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிருப்பாங்க. பட் இந்த ஃபர்ஸ்ட் மேட்சுடைய வெற்றி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு எவ்வளோ என்ஜாயபிளாக இருந்துச்சு? பார்த்தீங்களா மேட்சை? பார்த்தேன், ஆக்ஷன் போயின்னு இருக்கும்போது மறந்து போயிட்டு ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆமாம் இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தேன் அப்படின்றீங்களா? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பர் நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது உங்களுக்கு பாய்.